நீங்களும் நீங்களுங்க பையனும் பேசிருக்கீங்க. மலத்தை கலந்தது உங்க பையன் தான். ஒற்றுகால அடிச்சதால ஒற்றுகாலன்னு நீ சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நீ என்ன பேசுனீங்க? எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது நீங்க பையனை முன்னாடி விசாரிக்கும்போது அது மட்டும் நீ சில கொண்டு போய் என்ன பارت இதுங்களுலே ஒத்து தரா வீடு தரேன் ஒரு பணம் தரேன் வேலை வாங்கித்தாரேன்னு சொல்லி எவ்ளோ துன்புறுத்தினாங்க சார் பையன் எதா இருந்தாலும் என்ன சொல்லிருந்தாங்க சார் எங்களுக்கு என்ன இருந்தாலும் சொல்லிடுறாங்க அது மாதிரி நைட் நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி அடி வந்தாங்க சார் காலையில போன பிள்ளை நைட்டு பன்னெண்டு மணி அடி வந்தாங்க சார் அதனால என்னப்பா என்ன என்னப்பா என்னப்பா கேட்டாரு மாதிரி ஒத்துக்க மாறுங்க லட்சம் பணம் தாரு வீடு தாரு வேலை வாங்கி தாரு நீ ஒத்துக்கணும் சொன்னாங்க மாணி அதனால இனி எவ்வளவு அடிச்சாலும் ஒத்துக்காதப்பா ஒத்துக்கவே ஒத்துக்காதப்பா அடிச்சாலும் ஒத்துக்காதப்பான்னு சொன்னேன் அவர் என்ன படிச்சிருக்காரு என்ன பண்ணிட்டு பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட்டு முடிச்சிருக்கேன் சார் படிச்சுக்கிட்டு சார் அப்ப இது மாலை இடம் பக்கத்துல எம்ஆர்எம் காலேஜ்ல பிஎட் படிச்சுக்கிட்டு சார் பரிச்சை பிள்ளைக்கு அதனால பரிசை எழுதிட்டு வர சார் எழுதிட்டு வந்து வீட்டில் வந்து வண்டியை வச்சுட்டு சக்தி உங்களை நடந்து போய் விசாரிக்கிற இடத்துக்கு போய் மூணு மணிக்கு போய் சார் சேர்ந்தா போய் செல்ல பிடிக்க ஆசை எம்எல்ஏ பணம் பதினஞ்சாயிரம் பணம் கட்டி சீயத்துக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாம செல்ல சார்

ஆளுகளுக்கு காட்டுறதுக்காக அந்த குட்டா சில அந்த அந்த கீழ காட்டுறது காட்டுனே பார்த்தது பார்த்ததுக்காக பார்க்கறதுக்காக படிக்கிற பிள்ளைய

सेम <coughs> <coughs>